என்னோட ஸ்டிக் அவர் மேலே எங்க படுதுன்றதை நீங்க நோட் பண்ணுங்க மேம்.
ஓ, அப்போ உங்களுக்கு தான் நான்.
ஆமா, நீங்க ரெட் கார்னர் நிக்கிறீங்கன்னா இங்க நிக்கிறீங்க, என்னோட ஸ்டிக் அவர் மேல எங்க படுது, பட்டுச்சுன்னா பாயிண்ட் நீங்க தூக்கணும்.
நீங்க ரெட் கார்னர் நிக்கிறீங்கன்னா,
நீங்க வந்து என்ன
Tiruppur தெற்கு குறுமை அளவிலான உடற்கல்வி ஆசிரியர்களுக்கான சிலம்பம் விளையாட்டின் பயிற்சி மற்றும் செயல்முறை விளக்கம் முதலிபாளையம் நிப்டி கல்லூரியில் நடைபெற்றது. நிப்டி கல்லூரி நிர்வாக ஒருங்கிணைப்பாளர் கந்தசாமி தலைமை வகித்தார். கல்லூரி நிர்வாக குழு அலுவலர் மகேஷ்குமார் முன்னிலை வகித்தார். உடற்கல்வி ஆசிரியர் ஆனந்தன் வரவேற்றார். குறுமைய இணை செயலாளர் தமிழ்வாணி, கண்காணிப்பு குழு உறுப்பினர்கள் லதா மாதேஸ்வரி, முருகன் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தனர். சிலம்ப பயிற்சி ஆசிரியர்கள் கிருஷ்ணன், சந்தீப்குமார், சிவகாமி பிரியா ஆகியோர் சிலம்பாட்டத்தின் வணக்க முறை, தொழில் வரிசை, செயல்திறன், மதிப்பெண் அளித்தல் பற்றி விளக்கம் அளித்தனர். சிலம்பாட்ட மாணவர்கள் சிலம்பம் சுற்றுதல் மற்றும் தொட்டு புள்ளிகள் பெறுதலை செய்து காண்பித்தனர். Tiruppur தெற்கு குறுமையத்திற்கு உட்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
ஸ்டிக் வந்து பேக் போகணும். இப்போ ரொட்டேட் பண்றீங்க, இந்த ரொட்டேட் பண்ணிட்டு இப்படி பண்றீங்க, ஸ்டிக் வந்து பேக்ல போயிட்டு வந்து தொட்டா அவனுக்கு ரெண்டாவது பாயிண்ட் கொடுத்துக்கலாம், பாயிண்ட் கிடையாது. இதுதான் சார் வித்தியாசம். இல்ல இப்படி ஒன் போட்டு இப்படி கொடுக்கலாம், அதுக்கு நீங்க கொடுக்கலாம். அதாவது மேல கீழே தொடுறானா நீங்க பாயிண்ட் கொடுக்கலாம் சார். ஒரே அதுக்கு வந்து அதுக்கு கொடுக்கலாம்.
கம்ப கழுத்து ஆப்போசிட் ஏத்து நிக்கிற மாதிரி அப்படின்னு.
ஆனா இந்த ஒரே இடத்துல எப்படி பாருங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கொடுக்க கூடாது. அவ்வளவுதான் சார் விஷயம். சரிங்களா? அப்படியே கிராஸ் பண்ணுங்க.
சரி, இப்ப ரெண்டு பேரும் விளையாடுங்க.
இப்போ ரெண்டு பேரும் டேரக்டா செஸ்ட் சார். இப்போ நிற்கிறாருன்னு வைங்களேன், சுத்தி இவரோட செஸ்ட்ல இங்க தொடலாம், ஆனா இங்க தொட்டா பாயிண்ட் கிடையாது. டேரக்டா இந்த செஸ்ட் மட்டும் சார். இந்த ஷோல்டர் லெவல் இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கை முட்டி அளவு
செகண்ட் கொடுத்துட்டு நம்ம இந்த இடத்துல திருப்பி தொடலாம், தொடலாம் பாயிண்ட். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த தொட்ட இடத்துல தொடக்கூடாது, தொட்ட இடத்துல தொடக்கூடாதுன்னா இப்படி டச் பண்ணிட்டு இருக்கோம், அதுதான் கிடையாது. சரி சார், அடுத்து நீங்க மைனஸ் கேட்டீங்களா சார்? யார் கேட்டீங்க? சரி, இப்போ இந்த பையன் வந்து இப்படி கொடுத்துட்றாங்க, ஆனா நேரா நிக்கிறான்னு தெரியுது, இருந்தாலும் கம்பு கொடுக்குறாங்க. சரி தம்பி, இப்ப நீ என்ன பண்ண தெரியுமா? கம்பு உனக்கு கொடுத்து நீ அவர் காலுக்கு போடணும், டக்குன்னு காலுக்கு கீழே நல்லா குமிஞ்சு கீழே இப்படி கீழே குமிஞ்சுதான்.
கீழே குனிங்க, கீழே குனிங்க. இதுக்கு வந்து மைனஸ் வராது.
இப்ப அந்த பையன் தான் கீழே குமிஞ்சு வந்திருக்கான். நம்ம ஸ்டிக்கு கொடுத்தா மேலதான் நம்ம கேட்கல, தம்பி சரியா பட்டுச்சா?
ஃபோர்ஸ் காட்டுறாங்க, ஃபோர்ஸ் காட்டினாங்கன்னா நீங்க மைனஸ் எடுக்கலாம். அதாவது அந்த போட்டியோட கண்ட்ரோல்
கண்டிப்பா கண்டிப்பா.
அதில்
ஆமா ஆமா.
இல்ல, தலைக்கு பாயிண்ட் கிடையாது.
கிடையாது, ஆனா மைனஸ் கிடையாது.
ஆமா, எதுவுமே கிடையாது.
இப்ப நீங்க சென்ட்ரல் நிக்கிறீங்கன்னா தம்பி ஒரு நிமிஷம் கம்பு பிடிமா சார். இப்ப கம்பை நம்ம நிறுத்திட்டு இது மாதிரி பட்டுருச்சு, அப்போ ஒரு சைடு இப்படி நம்ம நீட்டினீங்கன்னா எல்போவுக்கு கீழே ஃபுல்லா எங்க பட்டாலும் இல்லைங்க, மார்க் கிடையாது. ஆனா இந்த மொழியில பட்டா பாயிண்ட் உண்டு.
அது எப்படி சொல்றீங்க சார்? இப்போ இப்படி இருக்காரு, இவர் இருக்காரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா கை நீட்டுங்க சார், கை நீட்டி நீட்டிங்க சார். இப்போ நான் இங்கே வந்து இப்படி தொடுறேன், கம்பை எப்படி தொடுறேங்க சார், இப்படி பட்டிருக்கோம். கை மடக்குங்க ஃபர்ஸ்ட், கை மடக்கி வச்சிருக்காருங்க சார், நீட்டுங்க. அவர் நீட்டும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே பட்டுரும். இந்த இடம் மட்டும் தான் சார் கொஞ்சம் கரெக்டாக பார்க்க வேண்டியது. என்ன தெரியுங்களா, மடக்குங்க. கை மடக்கிற இடத்துல நான் இங்கே பண்ணியிருப்பேங்க சார். ஆனால் ஆப்னண்ட் வந்து திரும்பி பிளாக் பண்ணுறதா நினச்சி கை நீட்டுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே போயிடும், அவங்களே அதை தள்ளி விட்டுருவாங்க. அப்படி பண்ணும்போது அது பாயிண்ட்.
பேர் சொல்லுவாங்க, இல்லைன்னா விசில் கொடுத்து அப்படி சொல்லுவாங்க. இவங்க ஓகே பண்ணி இவங்க ஸ்டார்ட் பண்ண விசில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எடுத்துக்கிறதா கணக்கு.
ஸ்கோரர் டைமர்னு சொல்லிட்டு இப்படி மேலே மேலே தூக்கும் போது ஆன் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்தையும் அலர்ட் பண்ணுவாங்க சார். டக்குன்னு ஒரு சின்ன கவன சிதறல் இருந்தாலும் நம்ம
நீங்கள் இப்படி சொன்னால் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? டைமர் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து முடிச்சதுக்கப்புறம் தான் சென்டர் சொல்லுவாங்க.
முடிச்ச உடனே ரெண்டு.
விசில் கிடக்குற கிராஸ். இந்த பொசிஷன் சார் நல்லா பார்த்துக்கோங்க. எல்லாம் இருக்கான பொசிஷன் கிராஸ். கிராஸ்னா ரெண்டு பேருமே ஸ்டிக்கை கிராஸ் பண்ணி வைக்கணும். இந்த ஸ்டிக்கை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ரெண்டு கிராஸ் ஆகிருக்கும் சார். இதுதான் கிராஸ் பண்ணுற மெத்தட். ஸ்டிக்கு வந்து தலைக்கு மேலேயும் போகக்கூடாது, கீழே இருக்கக்கூடாது சார். ஃபேஸ் சைடு கரெக்டாக இருக்கும். இதுதான் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய மெத்தட் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் பேக் போகணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? சிகப்பு வட்டை கம்பை சுழற்றும். சைடில் ஃபேஸ், சைடில் ஃபேஸ். ஓகே ஓகே, வேலை வேலை. சைடில் ஃபேஸ் வந்து கூடவே போகணும். கம்பை சுத்துங்க பார்க்கலாம். கம்பை சுழட்டி வேணும். கம்பை சுத்தாம நிற்கிறாங்கன்னா லெஃப்ட் லெஃப்ட் சொல்லணும். சிகப்பு பட்டை கம்பை சுழட்டி பண்ணு பண்ணு பண்ணு. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் பேக் போகணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? சிகப்பு பட்டை கம்பை சுழற்றும். சைடில் ஃபேஸ், சைடில் ஃபேஸ். ஓகே ஓகே, வேலை வேலை. சைடில் ஃபேஸ் வந்து கூடவே போகணும். கம்பை சுத்துங்க பார்க்கலாம். கம்பை சுழட்டி வேணும். கம்பை சுத்தாம நிற்கிறாங்கன்னா லெஃப்ட் லெஃப்ட் சொல்லணும். சிகப்பு பட்டை கம்பை சுழட்டி பண்ணு பண்ணு பண்ணு.